Namakkal மாவட்டம் வேட்டாம்பாடி ஏரிக்கு வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பறவைகள் வலசை வந்திருக்கின்றன. அந்த ரம்மியமான காட்சிகளின் கழுகு பார்வை மூலம் நாம் காணலாம். மேலும் இது குறித்த விரிவான விவரங்களை வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் முகேஷ். முகேஷ், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், Namakkal மாவட்டத்தில் பெய்த மழையின் காரணமாக பல்வேறு நீர்நிலைகள் நிறைந்து காணப்படுகிறது. அந்த வகையில் Namakkal அடுத்துள்ள வேட்டாம்பாடி ஏரி முழுவதும் நிரம்பியது. இந்த சூழலில் காரணமாக பல்வேறு பகுதியில் இருந்து வந்த பறவைகள் வேட்டாம்பாடி ஏரியில் உள்ள மரங்களை ஆக்கிரமித்து முகாமிட்டுள்ளது. இது தொடர்பாக கழுகு பார்வை காட்சியில் பார்ப்பதற்கு பெண் போர்வை போர்த்தியது போல் ரம்மியமாக காட்சியளித்தது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து பார்த்து செல்கின்றனர். மேலும் இதேபோல் வள்ளிபுரம் ஏரியில் உள்ள மரங்களிலும் லட்சக்கணக்கில் பறவைகள் குவிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி முகேஷ்.
புள்ளினங்கால் ஓ புள்ளினங்கால் உன் பேச்சரவும் கேட்டு நின்றே. புள்ளினங்கால் ஓ புள்ளினங்கால் உன் கீச்சொலிகள் வேண்டுகின்றே.
மொழி இல்லை, மதமில்லை, யாதும் ஊரே என்கிறாய். மொழி இல்லை, மதமில்லை, யாதும் ஊரே என்கிறாய். புல் பூண்டு அது கூட சொந்தம் என்று சொல்கிறாய். காற்றோடு விளையாட ஊஞ்சலெங்கே செய்கிறாய். கடவாங்கி சிரிக்கின்ற மானுடன் நெஞ்சை கொய்கிறாய். உயிரே எந்தன் செல்லமே, உன் போல் உள்ளம் வேண்டுமே.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.